வணக்கம் நண்பர்களே, டிசம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை நான் என்னுடைய கோல் வந்து 10,000 ஸ்டெப்ஸ் பண்ணியிருப்பேன் இல்லையா, அதை நடந்துட்டேனான்னு பார்க்கலாம். 10,000 ஸ்டெப்ஸ் நடந்து முடிச்சாச்சு. இந்த வாரத்தில் திங்கட்கிழமை மட்டும்தான் நடக்கலை, மீதி நான் பாக்கி உள்ள 3 நாளும் நடந்து முடிச்சிட்டேன் சூப்பராக. இந்த மாதிரி வாக்கிங் மட்டும் போகிறது வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணாது, ஃபுட் கண்ட்ரோலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த நாள் காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது 63 கிலோ இருந்தேன். இது நேற்றைய வெயிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 800 கிராம் குறைஞ்சிருக்கு. இவ்வளோ அதிகமாக குறைஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் கண்டிப்பாக கொஞ்சம் weight ஏற தான் செய்யும். பரவாயில்ல, குறைஞ்ச வரைக்கும் சந்தோஷம். கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு டைமாவது வந்து 3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடு சமைக்காத உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினப்பேன். இன்றைக்கி வந்து வீட்டில் வாங்கி வச்சுருந்த நேந்திரம் பழம் வந்து நல்லா பழுத்திருந்துச்சு, அந்த பழம் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் செஞ்சுருந்தேன். அதுலேருந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இப்படி தான் சாப்பிட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் பனங்கிழங்கா வச்சுருந்தேன், அதுலேருந்து 2 பனங்கிழங்கு எடுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாச்சு. அப்புறம் கிச்சனில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால வெளியில் தான் ஃபுட் வாங்கினோம். சிக்கன் பிரியாணி கொஞ்சம் சாப்பிட்டு மதியானம் லஞ்சை சூப்பராக முடித்தாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு அச்சு முறுக்கு எடுத்து சாப்பிட்டேன். இது கடையில் வாங்கினது தான், டேஸ்ட்டு சுத்தமாக நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கல. சரி ஒரு ட்ரையல்காண்டி வாங்கினது ஃபெயில் ஆகி போச்சு. அப்புறம் டின்னருக்கு வந்து ஸ்வீட் அவல் தான் எடுத்திருந்தேன். இது வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அவல், கருப்பட்டி, தேங்காய் இதெல்லாமே ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருப்பேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பராக எம்மியாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.